அருள்மிகு கோராவளியூர் கண்ணகி அம்பாள் ஆலயத்தினுடைய முன்மாதிரியான செயற்பாடு. வாருங்கள், காணொலிக்குள் உங்களை அழைத்துச் செல்கின்றேன். உண்மையில் கோர்லப்பேட்டத்திற்கு கிரான் பிரதேசத்துக்குட்பட்ட மிகவும் கஷ்ட பிரதேசமாக காணப்படுகின்ற புலிவாய்ந்தகல் பாடசாலைக்கான போட்டோகோப்பி இயந்திரம் வழங்கி வைக்கப்பட்ட நிகழ்வு மிகவும் சிறப்பான நிகழ்வாக இந்த காணொலியிலே பதிவு செய்யப்படுகிறது. கோர்லப்பேட்டத்திற்கு கிரான் பிரதேசத்தினுடைய மதிப்புக்குரிய பிரதேச செயலாளர் திரு க. சித்திரலையாருடைய ஆலோசனை வழிகாட்டல் அடிப்படையில் இந்த சிறப்பான கைங்கரியம் ஏற்பாடு செய்யப்பட்டது. அதன் அடிப்படையில் கோராவளி கண்ணகி அம்பாள் ஆலயத்தின் 2024ஆம் ஆண்டு திருச்சடங்கின் போது திரட்டப்பட்ட அறக்கொடை நிதிகள் மற்றும் 8 கூடாரங்களுடைய நிதி பங்களிப்போடு இந்த போட்டோகாப்பி இயந்திரம் வழங்கி வைக்கின்ற நிகழ்வு மிகவும் சிறப்பான முறையில் ஒழுங்குபடுத்தப்பட்டது. புலிவாய்ந்தகல் பாடசாலையிலே 16/8/2024 காலை 9:30 மணிக்கு இந்த நிகழ்வு ஆரம்பிக்கப்பட்டது. அதனுடைய காட்சியை தான் இப்பொழுது நீங்கள் பார்த்துக் கொண்டிருக்கிறீர்கள். அதிதிகள் வரவேற்கப்பட்டதை தொடர்ந்து உடனடியாக மங்கள விளக்கேற்றல் நிகழ்வுகள் ஆரம்பிக்கப்பட்டு இங்கே விசேடமாக அழைக்கப்பட்ட அத்தனை அதிதிகளும் மங்கள விளக்கினை ஏற்றி இந்த நிகழ்வை அலங்கரித்துக் கொண்டார்கள். ஆலயத்தின் மூலம் கிடைக்கின்ற வருமான நிதிகளை வெறுமனே வங்கி புத்தகங்களிலே வைத்துக் கொள்வதை தாண்டி சமூகத்துக்காக எதிர்கால கல்விக்காக செலவு செய்ய வேண்டும் என்ற உயர்ந்த நோக்குடன் கோட்டப்பிடத்திற்கு கிரான் பிரதேச செயலாளர் மற்றும் உத்தியோகத்தர்கள், அத்தோடு கோராவளி கண்ணகி அம்பாள் ஆலயத்தை சிறப்பிக்கின்ற அனைத்து கூடாரங்களுடைய பிரதிகளும் எடுத்த முடிவு உண்மையில் பாராட்டப்பட வேண்டியது. அதன் அடிப்படையில் மங்கள விளக்கேற்றல் நிறைவு பெற்றதை தொடர்ந்து மண்டபத்திலே இறை வணக்கம் ஆரம்பிக்கப்பட்டது. பாடசாலை மாணவிகளால் சிறப்பான முறையில் தேவாரம் இசைக்கப்பட்டு இறை வணக்கம் ஆரம்பமானது. பாடசாலையினுடைய ஆசிரியரால் வரவேற்புரை நிகழ்த்தப்பட்டதை தொடர்ந்து தலைமையுரை ஆரம்பமானது.
மற்ற பாடசாலை இருக்கக்கூடிய அளவு தரம் 11 உள்ள பாடசாலை அதே செலவுகள் இங்கேயும் இருக்கும். சராசரி தவணை பயிற்சி உட்பட சராசரியாக 40,000 மேற்பட்ட தொகையை செலவு செய்கிறோம். அந்த தொகை காசுகள் அனைத்தும் இந்த கஷ்ட பிரதேச பெற்றோர்களின் சந்தா பணத்திலிருந்து மட்டுமே.
தொடர்ந்து கோராவளி கண்ணகி அம்பாள் ஆலய மத்திய குழு உறுப்பினர் கதிரவன் அவர்களால் பின்வருமாறு கருத்து வைக்கப்பட்டது.
உண்மையிலே இந்த பாடசாலை போட்டோகாப்பி இயந்திரமானது மிகவும் தேவையான ஒரு விடயம். ஏனென்றால் ஒரு வருடத்தில் 3 தவணை பரீட்சைகள் இடம்பெறும், அதே போன்று மாதாந்த பரீட்சைகள் இடம்பெறும். ஒவ்வொரு பரீட்சைக்கும் உங்களுடைய அதிபர் கூறியதை போன்று 40,000 ரூபாய்க்கு மேற்பட்ட செலவு இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. எனவே இந்த போட்டோகாப்பி இயந்திரம் இருக்குமானால் உங்களுடைய பேப்பர் கொள்வனவுக்குரிய செலவு மாத்திரமே இங்கே இடம்பெறும். எனவே இது பெரிய ஒரு உதவியாக இருக்கும் என நான் நினைக்கின்றேன். உண்மையிலே இதுக்கு உறுதுணையாக இருந்த பிரதேச செயலாளர் உண்மையிலே எங்களோட மத்திய குழு கூட்டத்தில் கேட்டிருந்தார், இப்படி ஒரு உதவி செய்ய வேண்டியிருக்கு, நீங்கள் நிர்வாகிகளாகிய நீங்கள் என்ன கருத்து சொல்கின்றீர்கள் என்று. உண்மையிலே எந்த ஆலய நிர்வாக சபையும் அதுக்கு மறுப்பு தெரிவிக்கவில்லை. 8 பந்தல்களும் ஒருமித்த கருத்தை சொல்லியிருந்தார்கள், கட்டாயம் இந்த உதவியை நாங்கள் செய்ய வேண்டும் என்று. அந்த அடிப்படையிலே இந்த மத்திய குழுவால் நாங்கள் இந்த போட்டோ காப்பி இயந்திரத்தை உங்களுக்கு வாங்கி தந்திருக்கின்றோம். எனவே இது உண்மையிலே ஒரு குறிப்பிட்ட காலம் எந்தவித ஒரு திருத்த வேலைகளும் இல்லாமல் ஒரு 5 வருடம் பிரச்சனை எல்லாம் இருக்கும் என்று நினைக்கிறேன்.
என்றவாறு திரு கதிரவன் அவர்களால் சிறப்பான முறையில் பல கருத்துக்கள் வழங்கி வைக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து கோரளப்பீடத்திற்கு கிரான் பிரதேச செயலகத்தினுடைய மதிப்புக்குரிய பிரதேச செயலாளர் திரு க. சித்திரவேல் அவர்களால் இந்த திட்டம் தொடர்பாகவும் திட்டத்துக்கு பின்னால் தமது அர்ப்பணிப்பான உழைப்பினை நல்கிய உத்தியோகத்தர்கள் தொடர்பாகவும் மக்கள் தொடர்பாகவும் சிறப்பான முறையிலே தமது உரையை ஆரம்பித்தார்.
நான் கடந்த ஜனவரி 10ஆம் தேதி இந்த பிரதேசத்தினுடைய பிரதேச செயலாளராக கடமையேற்றிருந்தாலும் என்னுடைய இந்த ஆரம்ப முதலாவது அரச நியமனம் ஆசிரியர் நியமனம், அதுவும் மிகவும் பின்தங்கிய ஒரு பிரதேசமான பன்கடாவளி ரோமன் கத்தோலிக்கம் தமிழ் கிழவன் பாடசாலை RCTMSC தான் கணித விஞ்ஞான ஆசிரியராக கடமையேற்றேன். காலப்பகுதி மிகவும் இக்கட்டான காலப்பகுதி. ஏறாவூரிலிருந்து ஸ்கூலுக்கு போகிறோம்டா கல்லிலூரில் ஏறி பங்களாவளி சந்தியில் இறங்கி நடந்து போய் நடந்து வரணும். அங்கேருந்து சனம் காலையில் நாங்கள் நடந்து போகக்குள்ள அங்கேருந்து சனம் வருவாங்க. ஏன் கடையில் சாமாங்க பண்ணுறதுக்கு வருவாங்க. அதே மாதிரி நாங்கள் வேலையை விட்டு திரும்பி வரக்குள்ளே இங்கேருந்து போவாங்க. எங்களுக்கு சப்போர்ட் பண்ணக்கூடிய அளவுக்கு இல்லை, நாங்கள் சைக்கிள் ஏற்றி கொண்டு வர அளவு கூட இல்லை. அந்த கஷ்டமான பிரதேசத்தில் தான் நாங்கள் என்னுடைய அரச சேவையை தொடங்கினது. அதே மாதிரியானதொரு சூழ்நிலையில் மிகவும் கிராமப்புறத்தில் அமைந்திருக்கின்ற ஒரு பாடசாலை இது. இந்த பாடசாலை கல்வியை மேம்படுத்துகின்ற பிரதேச செயலத்தினுடைய பணியினுடைய ஒரு பகுதியாகத்தான் எங்களுடைய இந்த கோராவளி ஆலயத்திற்குரிய விழாவிற்குரிய ஏற்பாடுகள் மேற்கொள்ளப்பட்டன. அப்போ அந்த டைமில் தான் எங்களுடைய கலாச்சார உத்தியோகத்தர் சிவராம், மற்றது எங்களுடைய நீங்கள் சொன்னது மாதிரி நலன்புரி நன்மைகள் சபையினுடைய பொறுப்பாளர் தான் ஐங்கரன் வந்து, சார் நாங்கள் போன வருஷமும் இந்த திருவிழாவில் நாங்கள் இந்த கோயில்களில் ஒரு நிதி அறவீடு ஒன்றை நாங்கள் மேற்கொண்டோம். அந்த நிதி அறவீட்டை நாங்கள் இப்படி ஸ்கூல் பிள்ளைகளுக்கு கோப்பி புத்தகங்கள் அதுகள் கொடுக்குறதுக்கு நாங்கள் பாவிக்க நாங்கள் இந்த முறையும் செய்வோமா என கேட்டிருந்தார். எனவே அந்த அடிப்படையில் நாங்கள் அதை செய்யலாம் இருந்தோம். கோராவளி அம்மன் திருவிழாவும் நடக்குமா இல்லையான்ற இதுகளுக்குள்ளே சிறப்பான முறையில் நடப்பதற்குரிய ஒரு சந்தர்ப்பமும் எங்களுக்கு கிடைத்தது. எனவே அவங்க வளமையாக மேற்கொள்ளப்படுகிற பணி தான் அது. புது நாங்கள் வந்து ஏற்படுத்தப்பட்டதில் அவர்கள் வளமையாக செய்கின்றதனுடைய பாணியிலே அந்த நிதி அறவீட்டுகளை மேற்கொள்வதற்குரிய கடமைகளையும் மேற்கொண்டார். இதில் இருக்கிறார்கள் எல்லாருக்கும் அதில் தெரியும்னு நினைக்கிறேன். இதில் பெரும்பாலான பங்களிப்பு எங்களுக்குரிய இந்த ஐங்கரன், அதே போல் கிராம உத்தியோகத்தர் இந்த பிரதேசம் கூராவளி அச்சுயன் அவர்கள், அதோட எங்களை ரவி இருந்தார், இந்த சிவராம், இவங்க வந்து இந்த கோயிலில் எங்களோட பாடசாலையினுடைய கல்விப்பணி என்று சொல்லி அனௌன்ஸ் பண்ணி ஒரு கொடுப்பனவுகள் உரிய இதுகளை மேற்கொண்டிருந்தாங்க. அதே போல் அந்த கோயில் ஆலயத்தினுடைய நிர்வாகம் எங்களுக்குள்ள வாரப்படியாக அதில் வார வருமானங்கள் கணக்கு வழக்கெல்லாம் பொறுப்பாக இருக்கணும்னு சொல்லி, எனவே அந்த கடைகளினுடைய வாடகை அறவீடுகள் தொடர்பாக எங்களுக்குரிய சிவராம் அதில் பிரதானமான ஒரு பங்களிப்பை செய்திருந்தார். அதோடு சேர்த்து தான் இப்போ எங்களுக்குரிய இங்கே எங்களை லவன், அங்கால சிவம், அங்கால திரும்ப பூவாக்கள் அதில் எங்களோட உத்தியோகத்தர்களினுடைய ஒரு குரூப் ஒன்று ஈடுபட்டிருந்தது. அப்போ இந்த செயற்பாட்டில் இதில் இன்னும் சொல்ல வழிகிறோம்னா பெரும்பாலான எங்களோட உத்தியோகத்தெல்லாம் இரவு பகலாக எங்களோட அங்கே நின்றாங்க. எங்களுடைய நிர்வாக கிராம உத்தியோகத்தர் ஜெயக்குமார் அவர்கள், அங்கால இருக்கிற சிற்றம்பலம் அனர்த்தம், சிற்றம்பலம் கௌரி அப்படின்னு சொல்லி போட்டு இதில் ஒரு படையணி ஒன்று எங்களுக்கு இந்த இதுகளுக்கு பொறுப்பாக இருந்தார். அந்த அடிப்படையில் தான் அவர்களால் 98,590 ரூபா தான் முதற்கட்டமாக சேர்ந்தது. அப்போ நாங்கள் பார்த்தோம், பழமையாக அவர்கள் செய்கிறதிலிருந்து நாங்கள் மாற்றம் அடையாமல் அதே சிஸ்டத்தில் போகும்னு சொல்லி போட்டு அவை கோராவளியில் அதை சேர்க்கப்பட்ட பணம் பண்ணபடியாக அந்த கோராவளியை சுற்றி இருக்கிற அந்த பிள்ளைகளிலும் அந்த சமூகத்துக்கு தான் நாங்கள் அதில் பிரதானமான ஒரு பங்களிப்பை செய்ய வேண்டும் என எண்ணி போட்ட நேரத்தில் ஆகவே நாங்கள் இந்த எங்களை கூட சேர்த்து காசோட சேர்த்து ஆலயத்தினுடைய கலெக்ஷனில் இருக்கிற காசுலையும் எடுத்து நாங்கள் ஒரு ஃபோட்டோகாப்பி மெஷின் ஒன்றை வேண்டி கொடுக்குறதுல உங்களினுடைய கருத்துக்களை சொல்லுமாறு கேட்டிருந்தேன். இப்போ எங்களுடைய அந்த கதிரவன் அவர்கள் சொன்னது மாதிரி அதில் சம்பந்தப்பட்டிருந்த தாய்ப்பந்தல் உட்பட அனைத்து பந்தல்காரர்களும் எந்த விதமான மாற்று கருத்தும் சொல்லாமல் இதுக்கு பூர்ணத்துவமான ஆதரவு வழங்கினாங்க. உண்மையாகவே இது ஒரு நல்ல விஷயத்துக்கு நாங்கள் பயன்படுத்த போகிறோம். உண்மையாகவே இதனுடைய நோக்கம் பண்ண நாங்கள் இதில் பெற்றோர்கள் வரணுமென்றது இந்த பள்ளி பிள்ளைகளில் இருக்கிற பிள்ளைகளினுடைய வரவு வீதம் அல்லாட்டி இடைவிலகல் கூடுதலாக இருக்கின்றது. அந்த அடிப்படையில் தான் எங்களோட கிராம விருத்தி சங்க ஆடியோ பூவன் மற்றது சிற்றம்பலம் ஜிஎன்ஏ விஜயகுமார் அவங்களுக்கு தெரியும். நாங்கள் போன வெள்ளிக்கிழமையும் முருகந்தீவு பாடசாலைக்கு விஜயம் செய்திருந்தோம். பள்ளி பிள்ளைகளோட வரவு குறைவுன்னு சொல்லி ஒரு காலகட்டத்தில் வறுமை அப்படி பள்ளிக்கு போகாத ஒரு சூழ்நிலை ஒன்றுமே இருந்தது. ஆனால் இப்போ அப்படி அண்டு இல்லை. பாடசாலை மாணவர்களை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்குரிய இது கொடுக்குறாங்க, யூனியம் கொடுக்குறாங்க, கால்மேஜை சப்பாத்து கொடுக்குறாங்க.
அதோட மேலதிகமாக இந்த எங்களோட பெண்களுக்குரிய அந்த சுகாதார வசதிகளுக்குரிய கொடுப்பனவு வழங்கப்படும். பெற்றோர்கள் மற்றது எங்களுக்குரிய இந்த கிராம அபிவிருத்தி சங்கத்தினர்கள் அவர்களுக்கு ஒரு பொறுப்பு இருக்குது. இந்த பள்ளிக்கூடத்தில் இருக்கிற பிள்ளைகளினுடைய இடைவிலகலை நாம் நிப்பாட்டுறதுக்கு சகலரும் சேர்ந்து தான் ஒரு பங்களிப்பு செய்யணும். இந்த போட்டோகாப்பி இயந்திரத்தை எடுத்திருக்கிறோம். இதை நீங்கள் உங்கள் இருக்கிற படிக்கிற பிள்ளைகளுக்குரிய அது மட்டும் இல்லை, இங்கே பக்கத்தில் இருக்கிற பள்ளிக்கூடங்களும் சின்ன சின்ன பள்ளிக்கூடங்கள் தான். பேர்லாவளி ஸ்கூலில் ஒரு 10 பிள்ளைகள் இருக்கு, குமர ஸ்கூலில் ஒரு 15 பிள்ளைகள், இஞ்சால பூலாக்காடு அந்த பள்ளிக்கூடத்தில் இருக்கிற பிள்ளைகள்ன்றதுக்கும் வந்து பரீட்சைக்குரியதுகளுக்குரிய ஏற்பாடுன்னா நீங்கள் அடித்து கொடுத்துருந்தா எல்லாருக்கும் அவங்களுக்கும் செலவுகளை குறைஞ்ச மாதிரிதாக ஃபோக்கஸ் பண்ணியிருக்கிறோம்.
ஆம் சார்.
நாங்கள் எட்டி அடி பார்ப்போம் நல்ல என்ன மாதிரி முன்னுக்கு போறீங்கன்னு சொல்லி போட்டு நல்ல ரிசல்ட்ஸ் எடுக்கணும், அப்படித்தானே? நல்ல ரிசல்ட்ஸ் எடுக்கணும், நல்ல நிலைக்கு வரணும். இங்கேருந்து இப்போ நாங்கள்
என்றவாறு பெற்றோர்களையும் பிள்ளைகளையும் ஊக்கப்படுத்துகின்ற விதத்திலே பல்வேறு கருத்துக்களை பிரதேச செயலாளர் வெளியிட்டார்.
நம்மட செயற்பாடுகளில் தான் அதுகள் தங்கியிருக்குது. எல்லோரும் நல்ல நிலைக்கு வரணும், இதை பயன்படுத்தணும். எனவே இவ்வாறான ஒரு நல்லதொரு செயற்பாடை செய்வதற்கு உண்மையாகவே பக்கத்தில் இருக்கிறங்கட கோராவளி கோயில் அம்மன் பிரதானமான பங்களிப்பாக இருந்த அவங்களோட ஆசீர்வாதத்தோடு இந்த பிரதேசத்து மக்கள் நல்லா வரணும்னு சொல்லி சந்தர்ப்பத்தில் சின்ன கூட ஒரு குறிக்கப்பட்ட ஆக்களாகவும் என்னுடைய நன்றியினை தெரிவித்து என்னுடைய உரையினை நிறைவு செய்து கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
அதனை அடுத்து உத்தியோகபூர்வமாக புதிய போட்டோ பிரதி இயந்திரத்தை கையளிக்கின்ற நிகழ்வு இடம்பெற்றது. இதன்போது கோரளப்பீடத்திற்கு கிரான் பிரதேச செயலாளர் மற்றும் பிரதேச செயலர் கணக்காளர், நிர்வாக உத்தியோகத்தர், கிராம உத்தியோகத்தருக்கான நிர்வாக உத்தியோகத்தர் மற்றும் அலுவலக உத்தியோகத்தர்கள், அத்தோடு கிராம உத்தியோகத்தர், கோராவளி கண்ணகியம்மன் ஆலயத்தினுடைய மத்திய குழு உறுப்பினர்கள் அனைவரும் இணைந்து பாடசாலை அதிபர், ஆசிரியர்கள் மற்றும் மாணவர்களுக்கான அந்த போட்டோ பிரதி இயந்திரத்தை உத்தியோகபூர்வமாக கையெழுத்து தொடர்ந்து நன்றியுரை இடம்பெற்றது.
உண்மையிலே எங்களுடைய பாடசாலையினுடைய நீண்ட நாள் தேவையாக இருக்கின்ற போட்டோகாப்பி மெஷினை எங்களுக்கு வழங்குவதற்காக மிகவும் அர்ப்பணிப்போடு செயற்பட்டிருந்த கோராவளி கண்ணகையம்மன் ஆலயத்தினுடைய சடங்கின் போது பாடசாலைக்கு அன்பளிப்பு வழங்க வேண்டும் என்ற நோக்கத்தோடு அர்ப்பணிப்போடு செயற்பட்ட கோரளைப்பற்று தெற்கு பிரதேச செயலாளர், அதே போன்று உத்தியோகத்தர்கள், முக்கியமாக நலன்புரி நன்மைகள் அதிகாரி ஐங்கரன் அண்ணா அவர்களுக்கும், அதே போன்று இந்த நிகழ்வை சிறப்பாக நடத்துவதற்காக கோராவளி கண்ணையம்மன் ஆலய நிர்வாக உறுப்பினர்களுக்கும், அதே போன்று புலிவாய்ந்தல் கிராம அபிவிருத்தி சங்க உத்தியோகத்தர்கள் தலைவர் அவர்களுக்கும், அதே போன்று பெற்றோர், மாணவர்கள், ஆசிரியர்கள் அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகின்றோம்.